ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, கருப்பசாமி துணைன்னு என்னையே மனசுல நினச்சிக்கிட்டு இந்த அதிர்ஷ்ட என்னை தொட்டதின் பலனாக இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க தான் போகுது. எப்பவுமே என்ன நடந்தாலும் அதை ஏன் பொறுப்புல விட்டுடு. எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அல்லவா? இப்போதும் அப்படிதான். உனக்கு நன்மை தரக்கூடிய நல்ல காரியங்களை உன் வாழ்க்கையில நடத்தி தர்றதுக்காகவும் உன் வாழ்க்கையை மேம்படுத்தி உயர்வை தருவதற்காகவும் இந்த கருப்பசாமி இந்த எண்ணை தொட சொன்னேன். நாளைக்கு நீ சற்றும் எதிர்பாராத அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கிறத நீ கண்கூடாக கண்குளிர மனம் மகிழ பார்க்க தான் போற. எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது இது நமக்கு சரியா வராதோ, தோத்து போயிடுமோன்ற சந்தேகம் இருந்தாலும், தோல்விக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் அதை முக்கியமாக நினச்சி நீ முயற்சி செஞ்சினா தோல்வி கூட உன்கிட்ட தோத்து போய் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சிடுவாய் என் செல்லமே. எப்பவும் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி தோல்வி வந்தாலும் திட்டத்தை மாற்றிக்கிட்டு வேற விதமாக முயற்சி செஞ்சு உன்னோட இலக்கை, அதாவது குறிக்கோளை அடைவதில் உறுதியாக இரு. தோல்வி ஒருபோதும் உனக்கு நிரந்தரம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய குறிக்கோளையும் உன்னுடைய இலக்கையும் அடைவதுதான் உன் வாழ்க்கைக்கு முக்கியம். அதை மட்டும் உறுதியாக நினச்சிக்கிட்டு உனக்கான வேலைகளை நீ செஞ்சினா நீ நினச்சது போல எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவோ அடையாளங்கள் இருந்தாலும் நீ மனிதன்கிறதை நிரூபிக்கிறதுக்கு அன்பு ஒன்றுதானே அடையாளமா இருக்கு. எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்புள்ள பாசமுள்ள பிள்ளையாக இரு. உன்னை வேணான்னு சொன்னவங்களே, உன்னை ஒதுக்கி வச்சவங்களே, நிராகரிச்சவங்களே உன்னிடம் வந்து பேச காத்திருக்கும் சூழ்நிலையை உருவாக்கு. அப்படி உன்னை வேணாம்னு சொன்னவங்க உனக்காக எதிர்பார்த்து காத்திருக்கும் சூழ்நிலையை உருவாக்குவது கூட வாழ்க்கையில் ஒரு வகையான வெற்றி தானே. யாராவது உனக்கு கெடுதலோ துரோகமோ செஞ்சாங்கன்னா அதுக்காக நீ அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காத. யார் உனக்கு என்ன கெட்டது செஞ்சாலும் துரோகம் செய்தாலுமே கூட அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பை காலத்திடம் ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. காலம் போல மிக கொடூரமா பழிவாங்க யாராலும் முடியாது. காலமாக நான் இருந்து இந்த கருப்பசாமி அத்தனை பேருக்கும் உரிய விஷயங்களை நிச்சயமா செய்வேன். வாழ்க்கையில ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் எல்லாருக்கும் இருக்க தான் செய்து.
ஆனால் எல்லா துன்பங்களையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தோஷங்களையும் ரசிக்க தெரிந்தவன் தான் வாழ்க்கையை வாழ தெரிஞ்சவன். உன் வாழ்க்கையிலையும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கட்டும், என்ன கஷ்டம் எவ்வளோ வேணா வரட்டும், ஆனால் எப்போதும் எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ள துணிவுள்ள பிள்ளையாக இரு. நீ வாழ்க்கையில கஷ்டப்பட்ட காலத்தை எல்லாம் மறந்துடு என் செல்லமே. ஆனா நீ கஷ்டப்பட்ட காலத்துல இந்த உலகம் உனக்கு கத்துட்டு தந்த பாடத்தை மறந்துட வேணாம். வாழ்க்கையில அனுபவங்கள் தான் மிகப்பெரிய ஆசான்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு உன் வாழ்க்கையில என்னெல்லாம் செஞ்சு முன்னேற முடியும்னு யோசி. எப்பவுமே வாழ்க்கையில ஜெயிக்கிறதும் மகிழ்ச்சியாக இருப்பதும் மட்டும்தான் உன்னோட இலக்காக இருக்கணும். கிடைக்கும் இடத்திலெல்லாம் உனக்கு கிடைப்பதை பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்துல அதை கொடுத்துக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முயற்சி செய். எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பா உனக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும். அதனால அடுத்தவங்களுக்கு நீ நல்லவன்னு நிரூபிக்க முயற்சி செய்யாம நீ நீயாக உண்மையாக இருந்துவிடு. கசப்பான வேப்பம்பூவிலிருந்து தேனீக்கள் தேனை எடுப்பதை நிறுத்துவது கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் தேனீக்களுக்கு எல்லாமே பூதான், எல்லாமே அதற்கான உணவு தான். எல்லா வகை பூவிலிருந்தும் அது தேனை எடுக்க தான் செய்யும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் இனிப்போ கசப்போ எல்லா விதமான அனுபவங்களையும் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இனிப்பான அனுபவங்களை பெற்று வாழ்க்கையை ரசிக்கிறது போல கசப்பான அனுபவங்களை பெற்று வாழ்க்கையை திருத்திக்கவும் சரி செய்யவும் மாற்றவும் பயன்படுத்திக்கோ. நீ எவ்வளவு காசு சம்பாதிக்கிற, எப்படி வசதியாக வாழ்றாங்கிறத விட முக்கியமானது நீ எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பது தானே. உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்போவும் நீ சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்து. பிரச்சனையே இல்லாம ஒருத்தன் நினைச்ச காரியத்தை நடத்திக்கிட்டானா அது வெற்றி. ஆனா ஒருத்தன் நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கு பல தடைகளும் பிரச்சனைகளும் வந்து கூட அதை தாண்டி அவன் ஜெயிச்சான்னா அதுதானே சரித்திரம். நீ சரித்திரம் படைக்கக்கூடிய சாதனை பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமும். எப்பவுமே உன் முகத்துல தெரிகிற அழுகையையும் சிரிப்பையும் உறவுக்காரர்கள் பார்ப்பாங்க. ஆனா நானு உன் அழுகைக்கு பிறகு பின்பால இருக்கக்கூடிய மறைஞ்சிருக்கக்கூடிய வருத்தத்தையும் உன் சிரிப்புக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கக்கூடிய அந்த கவலையான விஷயத்தையும் அறிந்தவனாக இருக்கேன். உன் சிரிப்பை இன்னும் அதிகப்படுத்தி நீ சந்தோஷமாக வாழ்க்கையை வாழும்படியும் செய்வேன். உன் அழுகையை போக்கி உன் மனக்கவலையை எல்லாம் துரத்தி அடிச்சு நீ நிம்மதியாக வாழும்படியும் நிச்சயமாக நான் செய்ய தான் போறேன்.
யார் உன்னை வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் நீ எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இரு. காலம் நிச்சயமாக அவர்களுக்கு பதில் சொல்லும். உன்னை கஷ்டப்படுத்தினவங்க உன்னை வருத்தத்தை படுத்திட்டு நிம்மதியாக வாழும்படி நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. சந்தோஷமோ சோகமோ எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் கடந்து வர தயாராக பிள்ளையாக உன் மனசை நீ மாற்றிக்கணும். உன்னையே நீ நேசிக்கும் போது உன் வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைகளை எல்லாம் தானாக நான் விலக்கி வச்சிருவேன். வாழ்க்கையில் யாருக்கு தான் பிரச்சனைகள் இல்லை? இல்லை யாருக்கு தான் கஷ்டங்கள் இல்லை? எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எல்லாரும் சந்திச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் நான் ஒன்றுமில்லாமல் போகச் செய்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் எந்த வருத்தமும் வராத அளவுக்கு செல்வத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்க தான் வந்திருக்கேன் என் செல்லமே. இந்த ஐந்து ஐந்து ஐந்துங்கிற எண் தான் உன் வாழ்க்கையில் அழகான அற்புதமான அதிசயத்தை நிகழ்த்த போது. இத்தனை நாளா வறுமையிலும் நடுத்தர குடும்பத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த உனக்கு நல்ல செல்வத்தையும், அழுகையையும் கவலையையும் வச்சுக்கிட்டு இருந்த உனக்கு நல்ல தைரியத்தையும், தோல்வியை மட்டுமே பார்த்த உனக்கு வெற்றியையும் தருவதற்காக தான் இந்த எண்ணை தொட சொன்னேன். உன் வாழ்க்கையில உன் மனசுக்கு பிடிச்சவங்க தான் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்க. உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் அவர்கள்தான். தாங்கவே முடியாத வலியை கொடுப்பதும் உன் மனசுக்கு பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்களால ஒரு நல்லது நடக்குதுன்னா ஒரு கெட்டதும் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனசோட துணிவோட தயாரா தைரியமா இருந்துக்கோ என் செல்லமே. யாராவது உன்னை தூக்கி எறியும் போது தானே காகிதம் போல உன்னால் உயர பறக்க முடியும்னே உனக்கு தெரிய வருது. யார் உன்னை கைவிட்டாலும் ஒதுக்கி வச்சாலும் தூக்கி தூரமாக எரிஞ்சாலும் எதுக்கும் கவலைப்படாம பட்டம் போல பறக்க தயாராகு. இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை வெற்றி அடை.